வணக்கம். கடந்த பிப்ரவரி 8ஆம் தேதி இங்கிலாந்து நாட்டோட லண்டன் மாநகர்ல periyar குறித்தான ஒரு கூட்டம். கூட்டத்தோட தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழர் தலைவர் periyar மீது தொடர்ந்து ஏவப்படும் அவதூறுகள் விளக்கமும் கலந்துரையாடலும் அப்படிங்கிறது தான். கலந்துரையாடல் போட்டிருக்காங்க, நாமளும் போய் கலந்துரையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த அண்ணன்மார்கள் கூட்டத்துக்கு கிளம்பி போயிருக்காங்க. கூட்டம் வந்து ஒரு பிரம்மாண்டமான அரங்கத்தில் நடக்கும், ஆயிரக்கணக்கான திராவிடர்கள் வந்து சங்கமிப்பாங்க அப்படின்னு பார்த்தா கூட்டம் அரங்கத்தில் நடக்கல, அறையில் நடந்துச்சு. 10க்கு 10 அறையில தான் கூட்டமே. சரி, 10க்கு 10 அறையில ஒரு 10 பேரா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா 10 பேர்ல இருந்த 8 பேர் தான், 6 ஆண்கள் 2 பெண்கள் தான். அங்க போய் தனது மாற்று கருத்தை நம்ம அண்ணன்மார்கள் வைக்கிறாங்க. தமிழர் தலைவர்னு வச்சிருக்கீங்க, ஏன் தமிழர் தலைவர் வச்சிருக்கீங்க? திராவிட தலைவரும் போட வேண்டியதானே, அவருக்கு தான் தமிழை பிடிக்காதே, தமிழை காட்டு மிராண்டி மொழினாரு, தமிழ் பைத்தியம்னாரு, தமிழ் சனியன்னாரு அப்படின்னு மாற்று கருத்தை வைக்கிறாங்க. அது வந்து ரொம்ப நாகரிகமாக கண்ணியமாக ஒரு வார்த்தை கூட, கண்ணியமற்ற வார்த்தை ஒரு வார்த்தை கூட பயன்படுத்தலை. அவங்கள அச்சுறுத்துற விதமா மிரட்டுற விதமா எங்கேயும் நடந்துக்கல. மிக கண்ணியமான முறையில ஜனநாயகபூர்வமாக மாற்று கருத்துக்களை வச்சாங்க. அப்ப அங்க என்ன தலைப்பு போட்டிருக்காங்கன்னா கலந்துரையாடல் அப்படிங்கிறாங்க. அப்ப மாற்று கருத்தை அவங்க கொண்டிருக்காங்கன்னா அவங்கள அமர வச்சு ஒரு வாத பிரதிவாதத்தோடு கூடிய ஒரு கலந்துரையாடலாம் செஞ்சிருக்கலாம். இருக்கிறதே 8 பேர் தானே, தாராளமாக செஞ்சிருக்கலாம். ஆனா அதுக்கு வக்கு இல்லாம பயந்து போய் பேந்த பேந்த முடிக்கிறாங்க. வெளவெளத்து போய் கடைசியில இங்கிலாந்து காவல்துறைக்கு கூப்பிட்டுருக்காங்க. இங்கிலாந்து காவல்துறை அங்க வருது. காவல்துறை அதிகாரி ஒருத்தர் வர்றாரு. அவர் என்ன tamilnadu காவல்துறை அதிகாரி மாதிரியா, இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் மாதிரியா, அதாவது அல்லக்கை வேலை பார்க்கறதுக்கு அவர் வந்து என்னன்னு விசாரிக்கிறார். இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் இந்த மத ரீதியானா அவங்க கூடுதல் கவனம் கொடுப்பாங்க. ஆனா அங்க எதுவுமே இல்லை, ஒரு கருத்து மோதல் அப்படிங்கிறப்ப சமாதானப்படுத்துறாங்க, 2 தரப்பையும் சமாதானப்படுத்துறாங்க. அதுல வந்து காவல்துறையிட்ட கெஞ்சி கூத்தாடுறாங்க, தயவு செஞ்சு அவங்க அனுப்பிடுங்க, அவங்க அனுப்பிடுங்க, அவங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு. காவல்துறை வந்து அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டதன் பேர்ல அதோட வெளில வந்துடுறாங்க. இவ்வளவுதான் நடக்குது. ஆனா இங்க எப்படி பரப்புறாங்கன்னா, லண்டன்ல வந்து ஒரு கருத்தரங்கு, பெரிய கருத்தரங்கு நடந்துச்சு, பிரம்மாண்டமா கருத்தரங்கு நடந்துச்சு. அந்த கருத்தரங்களை போய் seeman தம்பிகள் வந்து கலாட்டா பண்ணிட்டாங்க. கலாட்டா பண்ணவங்களை வந்து காவல்துறை வந்து கைது பண்ணி கொண்ட சிறையில் அடைச்சிருச்சு அப்படின்னு வெக்கம் இல்லாம கூச்சம் இல்லாம கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து வர்றாங்க. யார் கட்டவிழ்த்து வர்றான்னு பார்த்தா இந்த அண்டா senthil vel போன்ற அறவேக்காடுகள், அல்லக்கைகள். இந்த சம்பவம் எதை காட்டுதுன்னா, இனிமே தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, உலகம் முழுக்க எங்க நீ periyar ஈவேரா அப்படின்னு தூக்கி சுமந்தாலும் அங்க இருக்கக்கூடிய தமிழன் கேள்வி கேட்பான். நீ கேள்வியிலும் தப்பிக்க முடியாது. ஏன்னா கடந்த 20 நாட்களாக இந்த பெரியாரியவாதிகள் அடைகிற மன உளைச்சல் இருக்கு பாருங்க, கொஞ்சம் லஞ்சம் இல்லை, கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல.
கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம அவன் வந்து மடைமாற்றான். இப்ப பெரியாரை வந்து நாம் தமிழர் கட்சி அணுகிறதுக்கும் பாஜக அணுகிறதுக்கும் பெரிய மாறுபாடு இருக்கு. நான் பல இடங்களில் பதிவு பண்ணிட்டேன், திரும்ப ஒரு தடவை பதிவு பண்றேன். அதாவது சாதி ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு, பெண்ணியம், சமூக நீதி, சமூக விடுதலை போன்றவற்றை இவர் பேசினார் என கூறி பாஜக எதிர்க்குது. இவற்றையெல்லாம் அவர் சரிவர செய்யல, அந்த சறுக்கல் இருக்கு, தன்முனைப்பு இருக்கு, குளறுபடி இருக்கு, சந்தர்ப்பவாதம் இருக்கு, பிணக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறோம், விமர்சிக்கிறோம். ரெண்டுக்கும் மலைக்கும் மடுவுக்குமான மாறுபாடு இருக்கு. திரும்ப திரும்ப அதை நான் பதிவு பண்றேன். ஆனா என்னன்னா, இந்த periyar குறித்தான விமர்சனங்களை வைக்கிறப்ப அந்த விமர்சனங்களை ஏற்று பதில் சொல்ல முடியல. பதில் சொல்லாம அதுக்கு ஒரு உள்நோக்கு கற்பிக்கிறார். இவர் வந்து பாஜக பி டீம் சங்கி, இவர் வந்து RSS கையாடு, அதனாலதான் அப்படி விமர்சிக்கிறாரு அப்படின்னு. இப்ப தமிழ்நாட்டுல விமர்சனம் வச்சோம், தொடக்கத்துல விமர்சனம் வச்சோம். என்ன சொன்னா, நீ periyar மேல விமர்சனம் வச்சுட்டு தமிழ்நாட்டுல உழவிடுவியா, அரசியல் போயிடுவியா அப்படின்னு கேட்டேன். தொடர்ச்சியா வச்சோம். ஈரோடு தேர்தல் இருந்துச்சு, ஈரோட்டில் போய் வச்சிருவியான்னு கேட்டேன். ஈரோட்லயும் போய் வச்சோம். ஈரோட்டில் விமர்சனம் மட்டும் வைக்கல, பெரியாரை வந்து periyar மண்ணுங்கிறாங்க, பெரியாரே ஒரு மண்ணு தான் சொல்லி periyar பிறந்த ஈரோட்டில் பேசி பெரியாரை பேசினா எனக்கு ஓட்டு விழான்னு சொல்றாங்க, அந்த ஓட்டு எனக்கு தீட்டு, அப்படிப்பட்ட ஓட்டே தேவையில்லைன்னு அண்ணன் seeman பேசி 24,151 வாக்குகளை ஈரோட்டிலே பெற்றுட்டாங்க. அப்ப periyar வந்து அரசியல்ல ஒரு பெரிய என்ன சொல்றது, வாக்கு அரசியல்ல ஒரு பொருட்டே இல்லைங்கிறது நிரூபிக்கப்பட்டுச்சு, தமிழ்நாட்டை நிரூபிக்கப்பட்டுச்சு. இவ்வளவு காலமா periyar periyar பூதாகரப்படுத்தினான். இப்ப புஷ்வானம் ஆயிடுச்சு, உடஞ்சு ஒழிஞ்சு போச்சு. இப்ப எப்படி சமாளிக்கன்னு தெரியல. குளத்தூர்மணி சொன்னாங்க, அதாவது நாங்க தேர்தல் முடிஞ்ச உடனே எங்களோட அடுத்த கட்ட எதிர்வினை இருக்கும்னாரு. தேர்தல் முடிஞ்சு போச்சு, தேர்தல் முடிவு வந்துருச்சு. இப்ப என்ன செய்ய போறாங்க? கூடி கும்மி அடிக்க போறாங்களா, இல்ல ஒப்பாரி வைக்க போறாங்களா? கடைசியில லண்டன்ல கூட்டம் போடுறாங்களா, 8 பேர் சேர்ந்துட்டு கூட்டம்ங்கிற பேர்ல. அந்த கூட்டத்தை யார் நடத்துறா அப்படின்னு பார்த்தா ராகவன் ஒரு ஆள். அந்த ராகவனோட பின்புலம் பார்த்தா பாண்டி பஜார்ல துப்பாக்கி சூட்டின் போது தலைவர் கைதானப்ப தலைவரோட சேர்ந்து கைதான ஆள் தான். ஆனா அந்த ஆளு வந்து ஒரு போராளியா வாழல, ஒரு ஒழுக்க கேடான வாழ்க்கையை வாழ்ந்து அவர் புலிகள் இயக்கத்தை விட்டு எப்போதே அப்புறப்படுத்தப்பட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு ஒட்டுண்ணி. இவங்கெல்லாம் ஒட்டுக்குழுக்கள். இந்த ஒட்டுக்குழுக்களை வச்சு அங்க பெரியாரியவாதிகள் கூட்டம் அப்படின்னு கூட்டம் நடத்துறாங்க. ஆனா இந்த கூட்டத்தோட வேலை என்னன்னா ஒழுக்க கேடான காரியங்களில் ஈடுபடுவது, அதுக்கு பெரியாரை ஒரு முகமுடியாக பயன்படுத்திக் கொள்வது. அதனால பெரியாரை பத்தி பேசுறதுக்கும் ஏதாவது தெரியணும்ல, அதுவும் தெரியல. அதனாலதான் நம்ம அண்ணன்மார்கள் போய் என் கேள்வி பண்ணோடனே உட்காருங்க, பேசுவோம், விவாதிப்போம், உரையாடுவோம், உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க, நான் என் கருத்தை பதிவு பண்றேன், ஒரு ஜனநாயக பூர்வமா இருக்கட்டும், அதை செய்வோம் அப்படின்னு சொல்லாம பயந்துட்டாங்க. போயிருங்க போயிருங்க அப்படின்னு பயந்துட்டாங்க.
பயந்து போய் காவல்துறை அழைப்பு போட்டாங்க. நம்ம ஆளுங்க வந்து அப்படி ஒரு சம்பவத்தை அங்கே பண்ணி விட்டாங்க. இனி வந்து இங்கிலாந்துல மட்டும் இல்லை, உலகத்துல எந்த நாட்டுல periyar குறித்தான கூட்டம் போடனா கூட தமிழர்கள் வந்து கேள்வி எழுப்புவாங்களோ, நம்மளை வந்து திணறடிச்சுவாங்களோ அப்படிங்கிற பயம் இருக்கும். suba vee வந்து இங்க பேசுறாரு, திருமுருகன்காந்தி பேசுறாரு. இன்னும் திருமுருகன்காந்தியோ சுபவியோ வெளிநாடுகளுக்கு போய் அங்க பேச போனா அங்க இருக்கக்கூடிய இனமான தமிழர்கள் கட்டாயம் கேள்வி எழுப்புவார்கள். அந்த கேள்விகளை எதிர்கொண்டு தான் ஆகணும். இனி உலகம் முழுக்க எதிர்வினை வரும். இதுல பெரியாரையும் பிரபாகரனையும் தேவையில்லாம எதுக்கு எதுக்கு நடத்தாரு அப்படிங்கிறாங்க. இந்த ஒட்டு மொத்தமா இந்த அரசியல் சூழலையே 2009க்கு முன்பு 2009க்கு பின்பு அப்படின்னு பிரிச்சு பார்க்கலாம். ஏன்னா 2009க்கு பிறகுதான் பல பேரோட துரோகம் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சு. கருணாநிதி துரோகி, கருணாநிதி இன துரோகி அப்படின்னு தெரிஞ்சது 2009க்கு பிறகுதான். திரும்ப எல்லாத்தையும் திரும்பி பார்க்குறப்ப ஒட்டு மொத்தமா ஏமாந்துட்டோம்டா, தப்பான ஆளை நம்பி இவ்வளவு காலம் நம்ம காலத்தை கழிச்சிட்டோம்னு தெரிய வருது. அதுக்கு பிறகு மீளாய்வு பண்ணா எல்லாமே தவறா இருக்கு, எல்லாமே உள்நோக்கொண்டதா இருக்குது. இதுல கொளத்தூர்மணி, கு ராமகிருஷ்ணன் போன்றவங்க கடந்த காலத்துல பங்களிப்பு செஞ்சாங்களா? அவங்க ஈழத்துக்கு போனாங்களா? தலைவரை பார்த்தாங்களா? இங்க ஈழத்துல இருக்கக்கூடிய உறவுகளுக்கு இங்கிருந்து உதவி பண்ணாங்களா? புலிகளுக்காக பல வேலைகள் செஞ்சாங்களான்னா செஞ்சாங்க, மாற்று கருத்து இல்லை. 2009க்கு பிறகு இவங்களோட செயல்பாடு என்ன? களத்துல தலைவர் இருந்தார், இயக்கம் இருந்துச்சு. அன்னைக்கு வந்து ஆதரிச்சு பேசினாங்க, ஆதரிச்சுனாங்க. ஆனா இயக்கம் அழிக்கப்பட்ட பிறகு, இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்ட பிறகு 2009க்கு பிறகு தலைவர் இருந்தப்ப என்ன பண்ணாங்களோ அதை விட 100 மடங்கு பண்ணிருக்கணும். ஏன்னா அங்க ஒட்டுமொத்தமா அழிச்சு முடிக்கப்பட்டுச்சு, இயக்கம் இல்லை, தலைவர் களத்துல இல்லை. ஆனால் நோக்கம், லட்சியம், கனவு அப்படியே இருக்கு. அதை தூக்கி சுமக்க வேண்டிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு 2009க்கு பிறகாக மிக வீரியமாக, மிக தீவிரமாக அதை பேசியிருக்க வேண்டும். ஆனா அதை அவங்க வீரியமா பேசல, மாறாக 2009க்கு பிறகாக மெல்ல மெல்ல கைவிட்டாங்க. கொளத்தூர் மணிகிட்ட வந்து ஒரு ஈழத்தமிழர் கூப்பிட்டு கேட்கிறாரு, நீங்க திமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு போயிட்டீங்களே அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது உங்க அரசியல் வேற, இங்க இருக்கக்கூடிய அரசியல் வேற, அதை வச்சு இங்க நான் தீர்மானிக்க முடியாதுன்னு. எவ்வளவு பெரிய அபத்தம்! தலைவர் களத்துல இருந்தா, இயக்கம் களத்துல இருந்தா இந்த வார்த்தை வருமா? அப்ப என்னன்னா, ஈழத்துல மக்கள் கொன்றளிக்கப்படுறப்ப அன்னைக்கு வந்து இராணுவ உதவி செஞ்சு, பன்னாட்டு அளவுல அணிசேர்க்கை செஞ்சு, ஆயுதம் கொடுத்து, பணம் கொடுத்து, ராஜபக்சேவுக்கு துணிவு கொடுத்து எல்லாத்தையும் செஞ்சது இந்தியாவை ஆண்ட காங்கிரஸ் அரசு. தமிழ்நாட்டுல வந்து பெரிய எழுச்சி வரும், பெரிய புரட்சி வெடிக்கும், தமிழ்நாட்டு மக்கள் கொந்தளிப்பாங்க. அந்த கொந்தளிப்பை, அந்த எழுச்சியை நீ வந்து மட்டுப்படுத்திரு, கட்டுப்படுத்திருன்னு சொல்லி காங்கிரஸ் திமுக உத்தரவிட்டு தமிழ்நாட்டுல எழுச்சி ஏற்படா வண்ணம் தடுத்து ஒடுக்கியது திமுக அரசு. அந்த இனப்படுகொலையோட பங்காளிகள் காங்கிரசும் திமுகவும்.
ஆனா அந்த திமுகவை திராவிட கோட்பாடு அங்கதான் கொஞ்சம் எச்ச சுத்தம் இருக்கு, அதனால திமுகவை தான் ஆதரிக்குன்னு சொல்லிட்டு அந்த திமுகவை இங்க இருக்கக்கூடிய பெரியாரியவாதிகளான கொளத்தூர் மணி, கு ராமகிருஷ்ணன் போன்றவங்க ஆதரிச்சிட்டாங்க. அதே போல காங்கிரஸ், பாஜக வீழ்த்த வல்ல ஒரே ஆயுதம் காங்கிரஸ் சொல்லி அந்த இனப்படுகொலை செஞ்ச காங்கிரஸையும் ஆதரிச்சிட்டாங்க. அப்ப பெரியாரோட கோட்பாடுகளை காப்பாற்ற போறது திமுக தான், அதனால திமுக ஆதரிப்போம்னு தலைவருக்கு துரோகம் செஞ்ச திமுகவை இந்த பெரியாரியவாதிகள் ஆதரிச்சிட்டாங்க. அப்ப தலைவரை விட உனக்கு வந்து periyar தான் முதன்மை நினைச்சு நீ திமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு போயிட்ட. அப்ப அந்த இடத்துலயே முடிவு வந்துருச்சு. அப்ப நீ பெரியாரை வைத்துக்கொள், நாங்கள் எங்க தலைவரை வச்சுக்கிறோம். அப்ப மோதி பார்த்துருவோம், பிரபாகரனா பெரியாரன்னு மோதி பார்த்துருவோம். உனக்கு சாதியை ஒழிப்பதற்கும் சனாதனத்தை எதிர்ப்பதற்கும் சமூக நீதியை பேணுவதற்கும் பெண்ணியத்தை போற்றுவதற்கும் உனக்கு periyar தேவைப்படலாம், எங்களுக்கு பிரபாகரனே போதும். பிரபாகரனா பெரியாரா சண்டை போட்டு பார்த்துருவோம். நீ பெரியாரை கொண்டு வா, 1000 ஓட்ட உடசல், 1000 முரண்பாடுகள், 1000 குளறுபடிகள், 1000 சந்தர்ப்பவாதங்கள், நாங்க எங்க தலைவனை கொண்டு வர்றோம். அப்பழுக்கற்ற பெருந்தலைவர், இந்த இனத்தின் தெய்வம், எங்க தலைவரை கொண்டு வர்றோம். களத்துல மோதி பார்ப்போம். அதனால காலம் மிக சரியான வாய்ப்பை கொடுத்திருக்கு. periyar ஒரு பிம்பம் உடைக்கப்படுது. சரியா அந்த சமயத்துல ஈரோட்டில் தேர்தல் வருது. அந்த தேர்தல் காலத்துல அந்த பிம்பத்தை போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிறோம். மக்கள் 24,151 வாக்குல கொடுத்துருக்கேன். இப்படி என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு இப்போ வந்து 10,000 வாக்குகளை விட பெற மாட்டோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. 24,151 வாக்குகளை பெற்ற உடனே அதை எதிர்மறையா பரப்பணுங்கிறதுக்காக என்ன சொல்றாங்க, அதாவது டெபாசிட் போயிடுச்சு, டெபாசிட் போயிடுச்சுங்க. நீ வந்து காசு கொடுத்து அதிகார முறைகேடு பண்ணி கள்ள வாக்கு செலுத்தி நீ வெற்றி பெற. நாம் தமிழர் கட்சி நேர்மையாக உண்மையாக அந்த வாக்களை பெறுது. அப்ப எது பெருசு? நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்கு நாம் தமிழர் கட்சி வாக்கு தான். ஆனா அந்த வாக்கு அதிமுக வாக்குங்கிறேன், பாஜக வாக்குங்கிறேன். ஆனா திமுக போட்ட வாக்கெல்லாம் அவரோட வாக்கே இல்லை, கள்ள வாக்கு, இன்னொருத்தரோட வாக்கு அவன் போட்டிருக்கேன். ஆனா அதை கேள்வி எழுப்ப மாட்டான், இதை கேள்வி எழுப்புவான். காரணம் என்னன்னா, இந்த periyar மீதான விமர்சனத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை ஊடகங்கள் ஒரு நிலைப்பாட்டை எடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, அண்ணன் சீமானுக்கு எதிராக திரும்பி விட்டது. அப்ப நமக்கு என்ன புரியுது? திராவிடத்தோட வேருங்கிறது கருணாநிதி இல்ல, periyar ஈவரான்னு புரியுது. அந்த பிம்பத்தை தொட்ட உடனே பல பேர் கிளம்பிட்டான். தமிழ்நாட்டில் பல பேர் கிளம்பிட்டான். உண்மையை சொல்லப்போனா இதுல வந்து ஒருவேளை பெரியாரை வந்து periyar ஈவரா வந்து இந்த அளவுக்கு கடுமையான ஒரு விமர்சனத்தை வந்து பாஜக வச்சிருந்தா இந்த பெரியாரியவாதிகளுக்கு, இந்த திராவிட இயக்கத்துக்காரங்களுக்கு, இந்த திமுக காரங்களுக்கு கொண்டாட்டமா இருந்திருக்கும்.
திருவிழா போல இருந்திருக்கும், கோலாகலமாக இருந்திருக்கும். அதை வச்சு பாஜக அடிச்சு அடிச்சு பெரிய அளவில் அரசியல் ஆதாயம் தேடிருப்பான், ஸ்கோர் பண்ணியிருப்பான். ஆனால் நாம் தமிழர் கட்சி அடிக்கிறப்ப கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல. நான் திரும்ப திரும்ப பதிவு பண்றேன், இந்த periyar மீதான விமர்சனம் இருக்குல்ல, இதுல வந்து அவங்க எதிர்கொள்றதுல ஒரு நுட்பமான அரசியல் இருக்கு. நாம பெரியாரோட அத்தனை நிலைப்பாடுகளையும் கேள்விக்குள்ளாக்குறோம். அவரோட சாதி ஒழிப்பு பார்வை, கீழ்வெண்மணியில என்ன நிலைப்பாடு எடுத்தாரு, மொழிப்போர்ல என்ன நிலைப்பாடு எடுத்தாரு, அதே போல முரண்பட்டு என்னவாறு பேசினாரு, எல்லாத்தையும் தான் பதிவு பண்றோம். ஆனா இவன் என்ன சொல்றான், periyar எங்க வந்து உறவுமுறையை பத்தி அப்படி சொன்னாரு அப்படிங்கிறான். அதை தாண்டி மற்றதை பேச மாட்டேங்கிறான். ஏன்னா மற்ற எந்த இடத்துக்கு வந்தாலும் மாட்டுவான். இந்த உறவுமுறை குறித்து சொன்னதற்கான நேரடி சான்று இப்ப கிடைக்கல, அதனால அந்த இடத்துல நிற்கிறான். அப்ப இந்த இடத்துல அவன் தடுமாறுறான். இவ்வளவு நாட்களாக பெரியாரை வந்து சர்வலோக நிவாரணி, எல்லாவற்றுக்குமான அருமருந்துன்னா இப்பதான் விமர்சனம் இருக்குங்க. periyar மீது அந்த இடத்துல விமர்சனம் இருக்கு, அதை ஏற்க முடியாது அப்படிங்கிற. ஐயா தியாகுவை வந்து நெருக்கி பிடிச்சு நாம கேள்வி எழுப்புறப்ப அந்த நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது. இவ்வளவு நாட்களாக தடாலடியாக எல்லாத்துக்கும் periyar தான், உலகத்துல என்ன பிரச்சனையா எல்லாத்துக்கும் பெரியார்ட்ட வந்து மருந்து இருக்கு, மருந்தை கொடுத்துவாரு, லேகியம் கொடுத்துவாரு, அப்புறம் வந்து உலகத்தை என்ன வேணா நடக்குதா எல்லாத்துக்கும் periyar தாங்க காரணம், எல்லாத்துக்கும் periyar தான் காரணம்னு. இப்பதான் அந்த பிம்பம் உடஞ்சி நொறுங்கி வருது. தமிழர்கள் விழிப்புற்று வர்றாங்க. இது தமிழர்களின் காலம், தமிழர்களுக்கான காலம். அதனால வரும் காலம் இப்படிதான் இருக்க போகுது. உண்மை வந்து என்றாவது ஒரு நாள் வெல்லும். ஆனால் போலிகள் கட்டாயம் ஒரு நாள் அம்பலப்படும். இன்றைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறது. அந்த வகையில லண்டன்ல தரமான சம்பவத்தை செஞ்ச அண்ணன்மார்களுக்கு வாழ்த்துகளும் அன்பும்.